அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வரக்கூடிய ஸ்ரீராம நவமியை பற்றின ஒரு சில ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நாளைக்கு எம்பெருமான் ராமர் அவதரித்த தினம். இதைத்தான் நம்ம வந்து ஸ்ரீராம நவமியாக நம்ம வந்து கொண்டாடிட்டு வரோம். செல்வ கடாட்சம் பெருகவும், குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி பெருகவும், கடன் சுமை எல்லாம் குறையணும், வருமானம் அதிகரிக்கணும், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் நாளைய தினம் வந்து நம்ம ராமரை நினச்சி நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய எளிமையான ஒரு வழிபாட்டை தான் நான் வந்து இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஆன்மீகம் சார்ந்த இந்த எல்லா வழிபாடும் உங்களுடைய பண கஷ்டத்தை உடனடியாக சரி செய்யும். நம்பிக்கையோடு செய்யுங்க, எல்லா நலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்ரீராம நவமி அன்னைக்கு, அதாவது நாளை பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை அன்னைக்கு ஸ்ரீராம நவமி நம்ம கொண்டாடப்பட இருக்கிறது. இன்றைய தினமே உங்களுடைய வீட்டை வந்து நீங்கள் வந்து எல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. சுவாமி பூஜா ரூம் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி பூஜைக்கு தயாராக வீட்டை தயார் செஞ்சுருங்க. நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கோங்க. பூஜை அறையில் உங்ககிட்ட ஸ்ரீராமரோட திருவுருவப்படம் இருந்தது அப்படின்னா அந்த திருவுருவப்படத்திற்கு துளசி மாலைகளை நீங்கள் வந்து போடலாம். துளசி இலைகள் கிடைக்கும். அந்த துளசி இலைகளை நீங்கள் வாங்கி மாலையாக கட்டி நீங்கள் வந்து ஸ்ரீராமரோட படத்துக்கு போடலாம். அனுமனோட திருவுருவப்படம் இருந்தாலும் அந்த படத்திற்கும் நீங்கள் வந்து துளசி மாலையை கட்டி போடலாம். அலங்காரம் செஞ்சிருங்க எல்லாமே இன்னைக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரே ஒரு தாமரை பூ வாங்கிக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு போடலாம் நீங்கள் அதுக்கு அந்த நாளைக்கு. நீங்கள் இன்னொன்று செய்யணும், மருதாணி இலை உங்களுக்கு கிடச்சிதுன்னா அந்த மருதாணி இலையை நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் வந்து அந்த முட்கள் இல்லாமல் எடுத்துட்டு நீங்கள் வந்து மாலையாக கட்டியும் நீங்கள் வந்து சீதாதேவியினுடைய படத்திற்கு போடலாம். அப்படி இல்லை இதே துளசி இலைகளையும் நீங்கள் போடலாம். சுவாமி எல்லா சுவாமி படங்களுக்கும் மற்ற சுவாமி படத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. வீட்டில் எப்போதும் போல் நீங்கள் விளக்கேற்றி வச்சுருங்க. ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூலத்தட்டில் ஒரு மண் அகல் விளக்கை வச்சுருங்க. அதில் பசு நெய்யை ஊற்றி திரி போட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றிருங்க. இந்த விளக்கை சுற்றி நம்ம தாம்பாளத்தட்டை சுற்றி வந்து துளசி இலைகளால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அந்த விளக்குக்கு பக்கத்தில் நீங்கள் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சுருங்க. இந்த விளக்குக்கு முன்பாக அமர்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்ரீராம மந்திரங்களை சொல்லுங்கள். ஸ்ரீராம ஜெயம் சொல்லலாம், ராம ராம ரா நாமத்தையும் நீங்கள் உச்சரிக்கலாம். இல்லை உங்களுக்கு எந்த ராம் எந்த ஸ்லோகமும் தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ராம் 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 ராம்னு நீங்கள் வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு தெரிந்த ராம மந்திரத்தை உச்சரித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாமே சரியாகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. கடன் சுமை குறைய வேண்டும் அப்படின்னு மனசார நம்பிக்கையோடு அஞ்சு நிமிஷம் கண்களை மூடி பிரார்த்தனை வச்சுக்கோங்க. இந்த விளக்கானது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாளைக்கு நாளைய தினம் நீங்கள் ஒரு மணி நேரம் வரை அந்த விளக்கு எரிஞ்சாலும் போதும். விளக்கு எரிஞ்சு முடியும் வரை நீங்கள் வந்து அந்த விளக்குக்கு முன்பாக அமர்ந்து ராமரை நினச்சி நீங்கள் வந்து அந்த ராம ஜபத்தை வந்து நீங்கள் வந்து மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி நீங்கள் தியானம் செஞ்சாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி ராமநாமத்தை உச்சரிக்கும் பொழுது உங்கள் பக்கத்தில் ஒரு மணப்பலகை போடுங்க. நீங்கள் உச்சரிக்கும் ராமநாமத்தை கேட்கறதுக்காக ஹனுமன் வந்து அந்த இடத்தில் அமர்வார் என்பது ஐதீகம். ராமநவமி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ராமபிரானை நினச்சி இந்த துளசி விளக்கை நீங்கள் வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்வது உங்கள் குடும்பத்திற்கு சுபிக்ஷத்தை தருங்க. குடும்பத்தில் இருக்கும் பண கஷ்டத்தை நீக்கும். நாளைய தினம், அதாவது புதன்கிழமை மாலை தட்டில் வந்து ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சிங்க அல்லவா, அதை எடுத்து பீரோவில் பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அந்த துளசி இலைகள் எல்லாம் வாடிய பிறகு கால்படாத இடத்துல செடி கொடிகளுக்கு கீழே போட்டுடுங்க. இந்த வழிபாடு இவ்வளவுதாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பலன் பெறலாம். இந்த வழிபாடு டைம்ல நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பானகமும் நீர்மோரும் கோசும்பரி அப்படின்னு சொல்லக்கூடிய பாசிப்பருப்பில் செய்யக்கூடிய அந்த பிரசாதத்தையும் நெய்வேத்தியமாக வைக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ வைக்கலாம். நீர்மோர் முடிஞ்சால் கூட போதும், அதுவே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பானகம் செஞ்சு நீங்கள் நெய்வேத்தியமாக ராமருக்கு படைக்கலாம். இதுதாங்க இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு எல்லா நலன்களும் கிடைக்க பெறணும் அப்படின்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.